மேகங்களுக்கு நடுவே மறைந்திருக்கும் பூலோகம் வைகுண்டம். இதோ ஏழு மலைகளின் பிரம்மாண்டமான தோற்றம். அலிபிரி வாசலில் கம்பீரமாக நிற்கும் கருடன். இங்கிருந்தே நம் ஆன்மீக பயணம் தொடங்குகிறது. ஒவ்வொரு படியிலும் கோவிந்தா கோஷம். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று நடக்கும் பக்தி வெள்ளம். மலைப்பாதையின் நடுவே காற்றோடு விளையாடும் காளி கோபுரம். சற்றே இளைப்பாற ஒரு நிழல். இயற்கையோடு இணைந்த பயணம். இங்குள்ள மான்களும் ஏழுமலையானின் பக்தர்களே.
ஸ்ரீவாரி மெட்டு இதுவே ஏழுமலையான் நடந்து சென்ற ரகசிய பாதை என்று நம்பப்படுகிறது.
திருமலைக்குள் நுழையும் அந்த தருணம் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத அமைதி குடிகொள்ளும். தலைமுடி காணிக்கை நம் அழகையும் அகந்தையையும் இறைவனின் காலடியில் சமர்ப்பிக்கும் அடையாளம்.
வைகுண்டத்தில் இருந்து கருடனால் கொண்டு வரப்பட்ட புனித நீர். சுவாமி புஷ்கரணியில் ஒரு நீராடல்.
திருமலையின் நில உரிமையாளர் வராகசுவாமி. இவரை வணங்கிய பிறகே வேங்கடவனை தரிசிக்க வேண்டும்.
பொறுமையின் சிகரம் இந்த வரிசை. வினாடி நேர தரிசனத்திற்காக மணிக்கணக்கில் காத்திருக்கும் தவம். மகாத்வாரம். பூலோக வைகுண்டத்தின் வாசல் கதவுகள் நமக்காக திறக்கின்றன. வெள்ளித் தகடுகளால் ஜொலிக்கும் இந்த இரண்டாம் வாயில் இறைவனை நெருங்கும் பரவச நிலை.
தங்கக் கொடிமரம். இங்கே விழுந்து வணங்கினால் நம் குறைகள் அனைத்தும் தீரும் என்பது நம்பிக்கை.
விஜயநகர பேரரசர்களின் கலைவண்ணம். இந்த மண்டபத் தூண்கள் ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லும்.
துலாபாரம். நம் பாரத்தை இறைவனிடம் இறக்கி வைத்து வேண்டுதலை நிறைவேற்றும் பிரார்த்தனை.
நாம் அளிக்கும் காணிக்கை குபேரனின் கடனை அடைக்கப் பயன்படுவதாக ஒரு ஐதீகம். தங்க வாயில். இதற்கு அப்பால்தான் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் இருக்கிறான்.
கருவறைக்குள் மின்விளக்குகள் இல்லை. வெறும் நெய் தீபங்களின் ஓளியில் ஒரு தெய்வீக அனுபவம்.
கண்களில் இருந்து வரும் அந்த சக்தி நம்மை மெய்மறக்கச் செய்யும் ஒரு காந்த ஈர்ப்பு.
கோடி சூரிய பிரகாசம். அந்த வைர கிரீடம் ஜொலிக்கும் அழகே தனி அழகு.
தங்கு சக்கரம் ஏந்திய கரங்கள் தர்மத்தை காக்கவும் அதர்மத்தை அழிக்கவும் தயார். திருப்பாதம். சரணாகதி அடைந்தவர்களுக்கு மோட்சம் அளிக்கும் பொற்பாதங்கள்.
குலசேகரப்படி.
ஒரு மன்னன் படியாகக் கிடந்து இறைவனை பார்க்க விரும்பிய இடம். ஆனந்த நிலையம். இருபத்து நான்கு கேரட் தங்கத்தால் வேயப்பட்ட இந்த விமானம் செல்வத்தின் உச்சம்.
கூட்ட நெரிசலில் உள்ளே பார்க்க முடியாதவர்கள் இந்த விமான வேங்கடேஸ்வரரை தரிசிக்கலாம். உலகின் மிகப்பெரிய சமையலறை. இங்கே அக்னி பகவானே சமையல்காரராக இருப்பதாக ஐதீகம்.
மலை போல் குவிந்து கிடக்கும் லட்டுகள். அந்த நெய்யின் மணம் நம் பசியை தூண்டும். ஸ்ரீவாரி லட்டு. இது வெறும் இனிப்பல்ல, ஏழுமலையானின் பிரசாதம். ஒரு தனி சுவை. ஆகாய கங்கை. இங்கிருந்துதான் தினமும் சுவாமி அபிஷேகத்திற்கு நீர் கொண்டு வரப்படுகிறது.
பாப விநாசனம். இதில் ஒரு குளியல் போட்டால் செய்த பாவங்கள் கரையும் என்பது நம்பிக்கை.
நாராயணகிரி சிகரத்தில் ஸ்ரீவாரி கால்கள். பெருமாள் பூமிக்கு இறங்கிய முதலிடம். சிலா தோரணம் மனிதனால் செதுக்கப்படாத இயற்கையே உருவாக்கிய ஒரு அதிசயம். காட்டிற்குள் அமைந்துள்ள ஜபாலி ஆஞ்சநேயர் நிம்மதியை தேடி வரும் பக்தர்களின் புகலிடம். பசி என்று வருவோர்க்கு அறுசுவை உணவு. அன்னதானமே இங்கு மிகப்பெரிய தர்மம்.
கோயில் யானைகள் சுவாமிக்கு சேவை செய்யத் தயாராக நிற்கும் கம்பீரம். பிரம்மோற்சவம். முப்பது முக்கோடி தேவர்களும் கூடி நின்று ரசிக்கும் திருவிழா. கருட சேவை. பெருமாள் தனது வாகனத்தில் பவனி வரும் ஒற்றை தருணம்.
இரவு விளக்குகளில் ஜொலிக்கும் திருமலை. விண்ணுலகமே மண்ணில் இறங்கி வந்தது போல் உள்ளது. மீண்டும் அழைப்பான் வேங்கடவன். ஓம் நமோ நாராயணாய. ஓம்.